<laughs> அம்மா, என்ன எழுத்துல மாங்கல்யம் சொச்சம் அடையாம பஞ்சத்துல நின்றாலும் மகிமையிலே பெற்றாலும் நாலு கால் பொருளும் நான் தொட்டதெல்லாம் விளங்காம போகுது. நான் தொட்டதெல்லாம் அலங்கோலம் ஆகுது. என்னை கட்டினவனும் என்னை அலங்கோலப்படுத்துறான். எனக்குள்ள எத்தனையோ ஆசை, என் மனசுக்குள்ள எத்தனையோ பாசம் நடனமிட்டு இருக்குது. அத்தனை பாசத்தையும் நான் யாருக்கிட்ட காமிப்பது? எந்த மானிட பிறப்பு கிட்ட காமிப்பது? எந்த மானிட பிறப்பு கிட்ட நான் சொல்லுவது? ஆனா தீமை வந்துருமோ, சொல்லு வந்துருமோ, நாடினாலும் பஞ்சத்துல இருந்து பரிபூர்ணம் கண்டு இருக்குது. விமோசனமா என்னால இருக்கவும் முடியல. அப்படியே நாடி போனாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியல, தீர்க்கவும் முடியல. பயந்து பயந்து வாழ்வாதாரத்துல முந்தானியை விரிச்சு பலனுக்கு அறிகிறதா இருக்குது. ஆனா மாங்கல்யத்துல எந்த ஒரு சொச்சமும் இல்லாம அவன் மனக்கூட்டுக்குள்ள மன சந்தோஷமா வந்து சேர்ந்துட்டானா, உனக்கு 1008 தேங்காவை உடைச்சி பலனுக்கு எரிஞ்சிரனிட்டு எத்தனையோ மனபோகம், எத்தனையோ மன சந்தோஷம், எத்தனையோ வாழ்வாதாரம் பரிபூர்ணம் கண்டு இருக்குதம்மா. அம்மா, உன்னோட மாங்கல்யத்துக்காரனுக்கு பஞ்சத்துல இருந்து மகிமையில இருந்து அவனுக்குள்ள இருந்த நோய் நொடியை நான் தான் கொடுத்திருக்கிறேன். நீ எண்ணி போன வரம்பாரி அவனுக்கு கொடுத்த நோயும் அவனுக்கு கொடுத்த வரமும் நானே தான். ஏம்மா, அவன் நேரங்காலத்துல பஞ்சத்துல இருந்து பரிபூர்ணம் கண்டு இருக்குதம்மா. அவனும் வரத்துக்கு இன்னும் ஒரு 5 வருஷ காலங்கள் ஆகும். 5 வருஷம் ஆகாம பரிபூர்ணம் காண முடியாது. ஏம்மா, நீ மனக்கூட்டுக்குள்ள எத்தனை சிந்தனை எண்ணினாலும், மனக்கூட்டுக்குள்ள எத்தனை வேண்டுதல் வச்சாலும் அவன் அந்த எல்லையை விட்டு வரமாட்டான். மனக்கூட்டுக்குள்ளேயும் மன போகத்திலையும் அறிஞ்சு மனப்பக்குவத்துல நானா புகுந்து மாத்தி எடுத்து 4 நட்சத்திர பிரகாரம் அவனை அடிச்சு ஓட்டி என்னோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றி பரிபூர்ணம் காணும் போது அவன் உடம்புல இருக்கிற நோயெல்லாம் நான் பூமிக்குள்ள செலுத்திடுறேன். அனைத்தும் அவனை ஒரு ஆணா நிறுத்தி உன் பக்க பலமா நிறுத்திடுறேன் அம்மா. அம்மா, பஞ்சத்துல இருந்து பரிபூர்ணம் கண்டு கொடுத்துறேன்னம்மா. உன்னோட வாழ்வாதாரத்திலையும் உன்னோட சந்தோஷத்துக்கும் நான் பலனா வந்து நிக்கிறேன். எதையும் பயந்துக்காம துணிச்சலா செய். பரிபூர்ணத்துல கண்டு ஈரோட லோகத்திலையும் நான் நடனமிட்டு வரேன். ஏன்னா ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு அந்த பாவகுறையை நான் ஏத்த விட மாட்டேன்.
தெய்வ கலாசாரமா இருக்கிறவங்களுக்கு அந்த தீட்டை நான் ஏத்துக்க மாட்டேன். பரிபூர்ணத்துல கண்டு நீயோ ஒரு பெண்ணு, பரிபூர்ணத்துல கண்டு எத்தனையோ பாசங்களும் எத்தனையோ ஆசைகளும் வாழ்வாதாரத்துல எண்ணி இருக்குதம்மா. அம்மா, சர்பத்தை தீண்டி பலனுக்கு அறிஞ்சதுனால கேட்க முடியாத விமோசனங்களும் ஆக்க முடியாத ஆத்மாக்களும் பரிபூர்ணமா கண்டு புத்திலே உருவம் எடுத்துட்டாங்கம்மா. நீ அதனால மனக்குழப்பம் ஆகாத, மன சந்தோஷத்தோட இரு, மன வாழ்வாதாரத்தோட இரு. அனைத்திலும் நீ கேட்ட வரத்துல அப்பா மதுரை வீராணிட்டு எங்கிட்ட வந்து ஒரு தீபகலாசரம் போட்டுட்டு வடம்புறம் மூணு முறை இடம்புறம் முறை சுத்தி போ. தாயே நீட்டு உன் தாய்கிட்ட மடியேந்தி கேட்டுட்டு அவகிட்ட இருந்து ஒரு திருநீரை எடுத்து குங்குமத்தை இட்டுட்டு போ. அனைத்தும் நீ கேட்கிற வரம் அனைத்தும் பரிபூர்ணம் கண்டு வரணும்மா. இது சத்தியம் ஆகட்டும். அப்பா பா.